Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூண்டு போட்டு காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமாக இந்த குழம்பு வச்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு புளி எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சட்டி நல்லா அடுப்பில் வச்சு காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். சமைக்கையிலேயே தண்ணி தெளிச்சுன்னா தண்ணி குடிச்சிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வதங்கிருச்சு. நம்ம குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மசாலாவை நல்லா வந்துட்டு கிளறி விட்டுறலாம். மசாலாவை கிளறி விட்டுட்டு நம்ம ஊற வச்சிருக்க புளியை வந்து கரைச்சி அந்த குழம்போட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு டைம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். இந்த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கெட்டியாக தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். Thank you.